அனைவருக்கும் வணக்கம் மகர ராசனேயர்களான உங்களுக்கு ஒரே இரவில் உங்களுடைய வாழ்க்கை மாறும் நேரமாக இந்த மகா சிவராத்திரி அமைய இருக்குதுங்க இந்த மகா சிவராத்திரியான இன்று இந்த சிவபெருமானை இவ்வாறு வழிபடுங்கள் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் அந்த வகையில் மகர ராசனேயர்களான நீங்கள் எந்த மாதிரியான சிவன் வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் குறிப்பா இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் மகரராசனிகளுக்கு புண்ணியம் தரும் சிவராத்திரியாக இந்த மகா சிவராத்திரி அமைகிறது இந்த மகா சிவரா சிறப்புகள் என்ன என்று பார்க்கும் போது சிவபெருமானுக்குரிய முக்கிய விரத வழிபாடுகளில் ஒன்றாக இந்த மகா சிவராத்திரி அமைகிறது இந்த மகா சிவராத்திரியில் சிவனை வழிபட்டால் பலவிதமான துன்பங்களிலிருந்து விடுபடலாம் என்பது நம்பிக்கை அன்றைய தினம் சிவபக்தர்கள் இரவு முழுவதும் தூங்காமல் கண் விழித்திருந்து சிவநாமத்தை உச்சரித்தபடி சிவனை வழிபடுவார்கள் ஒவ்வொரு மாதம் சிவராத்திரி தினம் வந்தாலும் மாசி மாதத்தில் வரும் தேய்பிரை சதுர்தசி சிவராத்திரி என்று போற்றி வணங்குகிறோம் மகா சிவராத்திரி பற்றி பல புராண தகவல்கள் உள்ளன பிரளய காலத்தின் போது பிரம்மனும் அவரால் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகள் அழிந்துவிட்டன இதையடுத்து அன்றைய இரவு பொழுதில் பார்வதி தேவி சிவபெருமானை நினைத்து பூஜை செய்தார் நான்கு ஜாமங்களிலும் இரவு முழுவதும் ஆகம ிகளின் அர்ச்சனை செய்தார் பூஜையின் முடிவில் பார்வதிக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்தார் அவரிடம் சிவராத்திரி என்று சூரியன் மறைந்தது முதல் மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை தங்களை பூஜை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எல்லா விதமான பாகியங்களையும் தந்து முடிவில் மோட்சத்தையும் அளிக்க வேண்டும் என்று பார்வதி தேவி வேண்டினார் சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என்று அருள் புரிந்தார் ஒரு சமயம் மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்கும் இருவரில் யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்டது சிவபெருமான் அடிமுடி காண முடியாத ஜோதி பிளம்பாக உயர்ந்தார் அதில் ஈசனின் முடியையோ அடியையோ காண்பவர்களை பெரியவர்கள் காண்பவர்களே பெரியவர் என்று சொல்லப்பட்டது இதையடுத்து பிரம்மதேவன் அன்னபறவை உருவம் கொண்டு முடியை தேடியும் மகாவிஷ்ணுவராக உருவம் கொண்டு ஆதாலத்தை தோண்டியபடி ஈசனின் அடியை தேடியும் புறப்பட்டார் இந்த கோலத்தையே லிங்கோத்பவர் கோலம் என்பார்கள் மகா சிவராத்திரி நாளில்தான் இந்த திருக்காட்சி காண கிடைத்தது என்கிறார்கள் கிருத யுகத்தில் துர்வாச முனிவர் தனக்கு மகாலட்சுமி அளித்த மாலையை இந்திரனுக்கு கொடுத்தார் அதை இந்திரன் தன் வாகனமாக ஐராவதத்தை வாங்கச் சொல்ல யானையோ அந்த மாலையை அலட்சி வாங்கி காலில் போட்டு மிதித்தது இதனால் கோபம் அடைந்த துர்வாச முனிவர் இந்த செல்வத்தை இழந்து போவான் என்று சபித்தார் முயற்சித்தான் அதன்படி காலமே மகா சிவராத்திரி என்கிறார்கள் தேவர்கள் அமிர்தம் வேண்டி அந்தார மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் கொண்டு பார்க்கடலை கடைய முற்பட்டனர் ஆனால் தேவர்களால் பார்க்கடலை கடைய முடியவில்லை எனவே துணைக்கு அசுரர்களை அழைத்தனர் அசுரர் தேவர்களும் சேர்ந்து திருப்பார்கடலை கடைந்த போது ஆலகாலம் என்ற கொடிய விஷம் வெளிப்பட்டது இதன் சக்தியால் அனைத்து உயிர்களும் வெப்பத்தில் துன்பப்பட்டன இதை கண்டு பார்வதி தேவி பரமேஸ்வரனிடம் முறையிட்டார் உடனே பரமேஸ்வரன் அந்த ஆலகால விஷத்தை எடுத்து உண்டார் இதனால் மயங்கி சரிவது போல் இருந்த நீலகண்டரை கண்ட தேவர்கள் பயந்து சுவாமி தாங்கள் கண் விழித்து எங்களை காக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தனர் அவ்வாறு தேவர்கள் சிவபெருமானை பூஜித்த காலமே மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது அதே போல் முன்பொரு காலத்தில் ஒரு சமயம் வேடன் ஒருவன் காட்டில் வேட்டையாடி தன் குடும்பத்தை காப்பாற்றி வந்தான் ஒரு முறை காட்டில் வேட்டையாட சென்ற போது வேடனுக்கு எதுவும் கிடைக்கவில்லை எனவே விலங்குகளை தேடி நீண்ட தூரம் காட்டிற்குள் சென்றான் அவ்வேளையில் வேடனை தாக்க ஒரு புலி பாய்ந்து வந்தது இதனால் பதிரி போன வேடன் அருகிலிருந்த மரத்தின் மேல் ஏறி அமர்ந்தான் இரவு முழுவதும் புலி அந்த மரத்தை சுற்றி வந்தது வேடன் எதுவும் சாப்பிடாமல் இரவு முழுவதும் அந்த மரத்தின் கிளைகளை பற்றியபடியே இருந்தான் மறுநாள் பொழுது விடிந்ததும் வேடன் வீடு திரும்பினான் பல ஆண்டுகள் வாழ்ந்த அந்த வேடன் வயது முதிர்ச்சியால் இறந்தான் அந்த வேடனின் ஆன்மா யமலோகம் சென்றது பல மிருகங்களை வேட்டையாடிய வேடனின் பாவ கணக்கில் எதுவும் இல்லை என்று சித்திரகுப்தன் சொன்னது யம அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் அளித்தது வேடன் செய்த புண்ணியம் என்ன என்று பார்க்க முன்பு புலிக்கு பயந்து வேடன் ஏறி அமர்ந்தது வில்வ மரமாகும் அன்றைய தினம் மகா சிவராத்திரி பயத்தில் கைகள் நடுங்க கிளைகளை பற்றி இருந்ததால் அந்த நடுக்கத்தில் வில்வ இலைகள் உதிர்ந்து விழுந்தன வில்வ இலைகள் விழுந்த இடத்தில் ஒரு பழமையான சிவலிங்கம் மண்ணில் புதைந்திருந்தது மகா சிவராத்திரி அன்று சாப்பிட்டால் சிவலிங்கத்தை அர்ச்சனை அர்ச்சனை புண்ணியம் புண்ணியம் செய்த கிடைத்தது என்பதை சித்திரகுப்தனும் அறிந்தனர் அந்த வகையில் இந்த சிவராத்திரி விரதம் இருக்கக்கூடியவர்கள் தெரியாமல் செய்த பாவங்களுடன் தெரிந்தே செய்த பாவங்களும் நம்மை விட்டு நீங்கும் என்பது ஐதீகம் அந்த வகையில் சிவராத்திரி விரதத்தை யார் வேண்டுமானாலும் கடைபிடிக்கலாம் வருடம் முழுவதும் விரதம் மேற்கொள்வது நூறு அஸ்வமேத யாகம் செய்வது பலமுறை கங்கையில் நீராடுவது ஆகியவை கூட ஒரு சிவராத்திரிக்கு ஈடாகாது அந்த வகையில் மகர ராசனையர்களான நீங்கள் இந்த மகா சிவராத்திரியான இத்தருணங்கள்ல சிவபெருமான நீங்கள் எவ்வாறு வழிபட வேண்டும் என்று பார்க்கும் போது சிவராத்திரிக்கு முன்தினம் ஒருவேளை மட்டுமே சாப்பிட வேண்டும் சிவராத்திரி என்று அதிகாலையிலேயே எழுந்து நீராடி சூரிய உதயத்தின் போது வீட்டில் பூஜை செய்ய வேண்டும் அதன் பின் சிவன் கோவிலுக்கு சென்று முறைப்படி தரிசனம் செய்ய வேண்டும் நான்கு கால பூஜை கலந்து கொண்டு சிவபெருமானுக்கு நடைபெறும் அபிஷேகம் அலங்காரங்களை கண்டுகளிக்க வேண்டும் அப்போது இறைவனின் திருநாமத்தை தவிர வேறு எதையும் உச்சரிக்க கூடாது இரவு முழுவதும் கண் விழித்திருக்க வேண்டும் ஆலயத்திற்கு சென்றுதான் கண் விழித்திருக்க வேண்டும் என்று கிடையாது வீட்டிலும் கூட மகா சிவராத்திரி அன்று நான்கு ஜாமங்களிலும் முறைப்படி பூஜை செய்து ஈசனுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்வது புரிய பலனை தரும் மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் ஐந்தழுத்து மந்திரமான சிவாய நம என்ற சொல்லை நூத்தி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறை உச்சரித்து பூஜிக்க வேண்டும் நான்கு ஜாம பூஜைகளும் முடிந்த பிறகு மறுநாள் காலையில் நீராடி இறைவனுக்கு படைத்த நெவேதியங்களை தானம் அளித்தும் விரதம் இருப்பவர்கள் உண்டு விரதத்தை முடிக்க வேண்டும் அதேபோல் தொடர்ச்சியாக இருபத்தி நான்கு வருடங்கள் சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் சிவகதி அடைவார்கள் என்பது ஐதீகம் அத்துடன் அவர்களின் இருபத்தி ஒரு தலைமுறைகள் நர்கதி அடைந்து முக்தி அடைவார்கள் பல புண்ணியங்கள் செய்த பலன் கிடைக்கும் என்கின்றன புராணங்கள் அந்த வகையில் மகர ராசிரிகர்களான உங்களை உங்களுக்கு மகா சிவராத்திரியான இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது போது இத்தருணங்களை பொறுத்த தொழில் ஸ்தானம் மற்றும் வருமானத்திற்கான தனஸ்தானம் இரண்டிற்கும் குருவினுடைய பார்வை கிடைப்பது நல்ல ஒரு அமைப்பு என்றுதாங்க சொல்ல வேண்டும் ஏழரை சனி விலகி உங்களுக்கு நன்மையை செய்யுங்க பழைய நண்பர்களால் எதிர்பாராத உதவிகள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு முக்கியஸ்தர்கள் உங்களுக்கு கை கொடுத்து உதவுவாங்க வெளிநாட்டில் பணிபுரிபவர்களும் வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய் வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கும் நல்ல சந்தர்ப்பங்கள் அமையுங்க மேலதிகாரிகள் உங்களுடைய திறமைகளை அங்கீகரிப்பாங்க பாராட்டுவாங்க வந்தாலும் அது நீங்கள் இருக்குங்க சுக லாபாதிபதி செவ்வாய் ராசியில் உச்சம் பெற்று ஏழாவது ராசியை பார்ப்பதா குடும்பத்தில் உள்ளவங்கள் பேச்சை நிலை நிறுத்துவீங்க இத்தருணங்கள்ல காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவை உங்களுக்கு எதிர்பாராத தருணத்தில் கிடைக்க இருக்கு திருமண முயற்சிகள்ல நல்ல ஒரு